ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. Holidays.
Chennai புறநகர் பகுதிகளில் கடந்த ஆறு மாதங்களாகவே ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கழிவுநீர் மற்றும் மழைநீர் வடிகால் பணிகளானது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் சென்னை எழும்பூர் தொகுதிக்குட்பட்ட ஐயாசாமி தெருவில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக கழிவுநீர் வடிகால் பணிகளானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பணிகள் பொறுத்தவரையுமே முழுமையாக நிறைவு பெறாமல் தற்பொழுது பாதி அளவிற்கு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இன்னும் பாதி அளவிற்கு கிடப்பிலானது இந்த பணிகளானது போடப்பட்டிருக்கிறது. இந்த கழிவுகள் அதாவது இந்த பணிகள் மேற்கொள்ளப்படும் பொழுது இந்த கழிவுகள் முழுவதுமே ஒரு மூட்டை மூலம் அப்புறப்படுத்தப்பட்டு நடைபாதை, அதாவது இந்த ஐயாசாமி தெருவில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வளாகங்கள் அருகே தான் இந்த கழிவுகள் முழுவதுமே ஒரே இடத்தில் மூட்டை மூட்டையாக ஒரு ஐம்பது மூட்டைக்கு மேல் இந்த கழிவுகளானது கொட்டப்பட இருக்கிறது. இந்த கழிவுகள் மற்றும் இந்த கிடப்பில் போட்டிருக்கும் பணிகளால் இந்த பல்வேறு சிரமங்களை இந்த பகுதி மக்கள் சந்தித்து வருவதாகவும் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இந்த பகுதியில் மட்டும் பார்த்தோம் என்றால் இந்த இரண்டு பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் இன்னொரு புதிய பிரச்சனையாகவும் கிளம்பியிருக்கிறது. இந்த பகுதியில் குடிநீர் வாரியம் அலுவலகம் இருப்பதாலும் இங்கு அடிக்கடி அதிகமான லாரிகள் வருவதாலும் இந்த சாலைக்கு மேல் இருக்கக்கூடிய இந்த ஒயர்கள் முழுவதுமே சேதமடைந்து கடந்த இருபது நாட்களாக பார்த்தோம் என்றால் தீ விபத்து ஏற்பட்டு இந்த பகுதி முழுவதுமே மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் தொடர்ந்து பொதுமக்கள் பல்வேறு கருத்துக்களை நமது நியூஸ் செவன் தமிழ் மூலம் கோரிக்கையாக வைத்துள்ளனர். மேலும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, மேலும் இந்த குடியிருப்பு வாசிகளுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்கிறது என்பதும் பொதுமக்களிடமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம். இப்போ வந்து இந்த குப்பையெல்லாம் வந்து இந்த ரோடோரமே போட்டிருக்காங்க, இதனால என்னென்ன பிரச்சனை வருது, எத்தனை நாளா போட்டிருக்காங்க இப்போ இந்த குப்பைகளை?
ஒரு நாலு நாளாவது போட்டு எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு வாரம் வாரினாங்க. ஒரு பிரச்சனையால் அப்படியே விட்டு போயிட்டாங்க, யாருமே எடுக்கலை. ரெண்டாவது இப்போ வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னே எடுத்தாங்க. எடுத்து இதே இந்த சேரியை வாரி அங்கே ஓரமாக வச்சுக்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வச்சுக்கிறாங்க. அது திரும்ப மழை பெஞ்சா ஒன்று கரைஞ்சி வந்தால் கரையில்னு வரும், இல்லை வெள்ளம் அதிகமாக போனால் அப்படியே அலைய மாதிரி அடிச்சுக்கின்னு மூட்டை மூட்டையாக அதை நின்னா அதை நாங்கள் எடுத்து என்ன பண்ண முடியும்? எங்கள் குப்பையை எங்கள் வீட்டுக்காக திருப்பி வைக்கிறாங்க. டக்குன்னு எடுத்தோம்னா அதை அப்புறப்படுத்திட்டா எங்களுக்கு எந்த பிரச்சனை. இப்போ கொசு அதிகமாக வந்துச்சு, இந்த பாருங்கள் மேலெல்லாம் இருக்கும் கொசு கடிச்சி தான் அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுக்கு தாளிச்சிடுவோம், குழந்தைங்க என்ன பண்ணோம் தாளமா. அதனால் இதை எங்களுக்கு கொஞ்சம் சீர் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் ரொம்ப வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் ஏரியாவில் ஜுரம் வருது.
ஓகேம்மா, இப்போ நீங்க ரெடி பண்ண சொல்லியிருக்கீங்களா? இது இது அப்புறப்படுத்தணும்னு கேட்டிருக்கீங்களா
வேறு எந்த
அது வாரம் தடவை
உங்ககிட்ட?
அதிகாரியும் வரல, எந்த அதிகாரியும் வரல.
சரி வரல, வாரம் தடவை வரல. ஆனால் ஏரியா ஃபுல்லாக ஜுரம், ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தா வைரஸ் ஜுரம்னு தான் சொல்கிறாங்க. அது எங்கள் பேத்தி கூட ஜுரம் தான், வைரஸ் ஜுரம் தான் வருது. அதை நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தோம்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
சரிங்கம்மா. ஆனா இப்போ இந்த இடத்துல வந்து இந்த பள்ளம் தோண்டி இருக்காங்க, ஆனா வந்து பாதி தான் தோண்டி அப்படி பாதி விட்டுருக்காங்க. இப்போ எத்தனை நாளா இந்த பள்ளம் இப்படி இருக்கு உங்களுக்கு?
ரெண்டு மாதம் ரெண்டு ரெண்டு மாதம் ஆகுது இந்த பள்ளம் நோண்டி. ரெண்டு மாதம் ஆகுது, இன்னும் ஃபினிஷிங் பண்ணல. கேட்டால் அந்த அதிகாரி வரல, இந்த அதிகாரி வரலன்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. தயவுசெய்து கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க. எல்லாருக்கும் ஏரியாவில் ஜுரம் வருது. பொதுமக்கள் நாங்களாம் எவ்வளோ பாதிக்கப்பட்டுக்கிறோம் நீங்களே பாருங்கள். போனாலும் எல்லோரும் ஒரு வாரம் அஞ்சு நாள் ஜுரமாக வீட்டில் படுத்துன்னுக்குறாங்க. தயவுசெய்து அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எல்லாம் குடிநீரில் வந்து காவா தண்ணி கலந்துட்டு ஒரு எல்லாருக்கும் ஜுரமாக இருக்குது. ஒரு டாக்டர் கூட வந்து பார்க்க மாட்றாங்க. நீங்கள்
இப்போ இந்த பள்ளம் தோண்டி இருக்காங்க, இந்த பிரச்சனை இருக்கு. இப்போ வந்து அந்த மின்சார பாதிப்பும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க, அது எப்படி ஏற்பட்டுச்சு?
அதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லை சார், எங்களுக்கு அது முடிச்சிடலாம். இந்த கழிவு நீரால் ரொம்ப மக்கள் வந்து மன ஆற்றம் ஆகிறாங்க. ஒரு நாலு மணிக்கு மேலே ஒரு ஸ்மெல்லு வருது. அந்த ஸ்மெல்லு யாராலும் சுவாசிக்க முடியல, துர்நாத்தமாக அடிக்குது. ஒரு பணம் பணத்துக்கு மற்ற ஸ்மெல்லு வருது இந்த வாட்டர் இதால். எங்களுக்கு வாழ்வாதாரமாக பக்கத்தில் எங்கன்னா இடம் கொடுங்க, இல்லைன்னா லாங்கெல்லாம் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு இங்கே தான் வாழ்வாதாரமே. இங்கே ஆட்டோ ஓட்டுற டிரைவர் நாங்கள் எக்மோரில் ஓட்டுறோம். மீன் ஓட்டுறவங்க மீன் ஓட்டுறவங்க இங்கே புதுப்பேட்டையில் வெட்டுறாங்க. அத்தனை பேர் இங்கே வாழ்வாதாரமாக இருக்கிறோம். இந்த இந்த ஏரியா விட்டு எங்களை போனால் பொழைக்கிறதுக்கு முடியாது. நீங்கள் எங்கே கொடுத்தாலும் நைட்டு நீங்கள் தான் வரணும், எங்களுக்கு பக்கத்தில் வரணும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் செத்து பொழைக்கிறோம் இந்த இடத்துல. ஆனால் இங்கே நானூற்றி ஐம்பது வீடு இருக்குது. அந்த நானூற்றி ஐம்பது வீடுக்கும் ஒரு வாழ்வாதாரம் கொடுத்தா நாங்கள் எங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கணும். இல்லைன்னா எங்களுக்கு எதுவுமே சொல்லலை. இபி ஒரு சைடில் நடக்க முடியாது, நைட்டில் கொசு ப்ராப்ளம், மழை பெஞ்சா தண்ணி ப்ராப்ளம். ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணி வந்துடும், லைட்டாக மழை பெஞ்சால் தண்ணி வந்துடும். அவ்வளோ ப்ராப்ளத்தில் நாங்கள் வாழ்ந்துக்கிறோம், நெருக்கடியில் வாழ்ந்துக்கிறோம். நாங்கள் என்ன கேட்குறோம், புது அரசியல் பழைய அரசியல் வேணாம், எங்களுக்கு எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுங்க.
நிரந்தரமாக வீடு.
ஓகேண்ணா, இப்போ உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக நாங்கள் அரசு கவனத்தை கொண்டு செல்வோம். ப்ரோ, என்ன வந்து இந்த கரண்ட் இஷ்யூ பெரிய இஷ்யூவாக இருக்குது. இதுக்கு முன்னால் கண்ணகி நகரில் ஒரு தூய்மை பணியாளர் வந்து உடனடியாக இறந்துட்டாங்க இந்த கரண்ட்னால.
ஆமாம்,
அப்படி இல்லை சார்,
இப்போ இந்த இடத்துல இப்படி இருக்கு, நீங்கள் கோரிக்கை வச்சிருக்கீங்களா இது கரண்ட் ஷாக் அடிக்குன்னு சொல்லிட்டு?
நேற்றே வந்து ஈபிக்காரங்க வந்து பார்த்தாங்க. பார்த்து லைன் எடுத்து கொடுங்கன்னா, இல்லை நீங்கள் இதை இது பண்ணால் தான் நாங்கள் புது லைன் போட்டு கொடுப்போம், நீங்கள் இது இது பண்ணாமல் நாங்கள் இது லைன் போட மாட்டோம், நாங்கள் இப்படி தான் போட்டு கொடுப்போம். அதுக்கு முன்னே மெட்ரோ வாட்டருக்கு மழை தண்ணி தண்ணிக்கு பைப்பு போட்டாங்க. அந்த பைப்பு வந்து கீழே இருக்குது, கேபிள் வந்து மேலே இருக்குது. அந்த கேபிள் மேலே இருக்கும் என்ன ஆகுது, இது உள்ளே இருந்து கார்பரேஷன் லாரி எல்லாம் போகுது. ஒரு நாளைக்கு பத்து லாரி பதினஞ்சு லாரி போகுது. அந்த லாரி போக போ போயிட்டு வந்து போயிட்டு வந்து இருக்கும். அதில் என்ன ஆகுது, மிதிப்பட்டு பஞ்ச் ஆகுது. பஞ்ச் ஆகிட்டு அதை ஷார்ட்டேஜ் ஆகி இங்கேருந்து லைன் வருது. இப்படி வந்து இங்கெல்லாம் எரியுது, இங்கே வந்து எரியுது. இங்கேருந்து எப்படியோ ஒரு ஐம்பது வீடு அறுபது வீடு கிட்ட கரண்ட் இல்லை. இங்கேருந்து அங்கே வேறு லைனு. அதனால் இப்போ எங்களுக்கு என்ன சொல்கிறீங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எல்லாம் என்ன பண்ண முடியுமோ நீங்கள் உங்கள் யார் மூலியமாக பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாம்மா. அக்கா, இப்போ வந்து இந்த கழிவு நீர்லாம் ஃபுல்லாக மிக்ஸ்அப் ஆகுதுன்னு சொல்றாங்க. இப்போ இதனால குடிக்கிற தண்ணி எதனா பிரச்சனை ஆகுதா உங்களுக்கு? இப்போ
குடிக்கிற தண்ணி தான் சார் பிரச்சனை எங்களுக்கு. தண்ணி இந்த ஃபுல்லாக இந்த மொன்னில் இந்த மொன்னிலுமே எல்லாமே இங்கே தான் வந்து அடிக்கிறோம். தண்ணி கொஞ்ச நேரம் தான், ஒரு ரெண்டு குடம் தான் அடிக்க முடியுது. அதுக்கப்புறம் ஸ்மெல் வருது. அப்புறம் எங்கே போய் நாங்கள் தண்ணி பிடிக்கிறது? தண்ணி டேங்குக்குன்னா நாங்கள் போய் கட்சிக்காரங்கிட்ட போய் சொல்லி நாங்கள் தண்ணிக்காரன் மாதிரி வர வைக்க முடியாது. அந்த தண்ணி எப்போ வருதோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் தண்ணியே பிடிக்கிறதாகுது. அப்போ அது வரைக்கும் நாங்கள் என்ன பண்ண முடியும்? தண்ணிக்கு வேறு தண்ணி இல்லை, இதே தான்.
நம்ம ஏரியா கவுன்சிலர் போய் சொல்லுங்க, வராங்களா
எங்கே வாங்குறாங்க கவுன்சிலரு?
அம்மா, இப்போ இந்த குழந்தைங்களுக்குலாம் வந்து இந்த தண்ணியெல்லாம் குடிச்சா கண்டிப்பாக அவங்க இன்ஃபெக்ஷன் நடக்கும், உடம்புக்கு சரியாகும். இப்போ எப்படி இருக்கு அவங்களெல்லாம் குழந்தைங்களுக்கு பொறுத்தவரையும்?
எல்லா பிள்ளைங்களும் ஜுரம், சரியான ஜுரம். எல்லாம் நாங்கள் எல்லாம் ஆஸ்பத்திரி கிளம்பி தான் நினைச்சு நிற்கிறோம். இந்த மூ மூணு நாள் முன்ன எனக்கு ஜுரம், இந்த பக்கத்து வீட்டில் அவங்களுக்கு ஜுரம், எல்லாம் அவங்களுக்கு முட்டி வலி, கால் வலி. இந்த தண்ணியால் தான் எங்களுக்கு பிரச்சனை. அதை நான் அப்போதுலேருந்து நாங்கள் சொல்லி நிற்கிறோம், லைன் மாற்றி கொடுங்க மாற்றி கொடுங்க. இங்கே பள்ளம் எடுக்கும் போது அந்த லைன் மாறிச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த மெட்ரோ வர வர அவர்கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் போய் வேற எங்கன்னா சொல்லுங்கம்மா, நாங்கள் வந்து பார்க்குறோம், பார்க்கும் போது தான் அந்த மாதிரி இருக்குது, மறுபடியும் அதே மாதிரி தான் வருது, ஸ்மெல் வரும். நான் என்ன பண்ண முடியும்?
அம்மா, இப்போ வயசானவங்க நிறைய பேர் நீங்க இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குங்க?
ஜுரம் தான், ஜுரம், கால் வலி, கை வலி, எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் ஜுரம் தான் சார் வருது.
நோவே இல்லாத நோவே இல்லை, எல்லாருக்கும் நோவு தான். நீங்கள் நாங்கள் என்ன செய்ய முடியும்? நீ அது நீங்களே பார்த்தீங்கல்ல, அந்த தண்ணி நாசு இல்லை. அப்போ அந்த தண்ணியை நாங்கள் குடித்தா என்ன ஆகும்?
அந்த லப்பத்தெரு காவா
பிள்ளைங்க குடித்தா என்ன ஆகும்? ஜுரம் தான் வருது, வேறு ஒன்றும் இல்லை.
அம்மா, இப்போ இந்த கரண்ட் இஷ்யூனால இப்போ வந்து லாஸ்ட் ஒரு பத்து நாள் அவங்க கரண்ட் இல்லைன்னு சொல்றாங்க உங்க ஏரியாவில். இதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு இப்போ?
கரண்ட் இல்லை. நாங்கள் வந்து எவ்வளோ பேர்கிட்ட சொல்கிறோம். க இபி ஆஃபீஸில் ஃபோன் பண்ணால் அவங்க பாட்டுன்னு கம்முன்னு தான் இருக்கிறாங்க. லாரி வருதா முந்த ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பக்காவாக எரிஞ்சிட்டே இருந்தது. போய் கரண்ட் ஆஃபீஸில் சொன்னால் வரோம்மா வரோம்மான்னு சொல்லிட்டு கேட்டால் நோண்ட முடியாது எங்களால், நிறைய ரப்பீஸ் இருக்குது, நாங்கள் என்ன பண்ண முடியும்? மேலே மேலே எடுத்துட்டு நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம், அவங்க கண்டுக்க மாட்றாங்க. நாங்களும் வந்துட்டுருக்குறோம். இப்போ நாங்கள் அங்கே எரியுதுன்னு நினச்சிக்கோங்க, தண்ணி வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் முதல்லாம் ஒன் ஹவர் கழித்த மேலே தண்ணி ஏறும். இப்போ பத்து நிமிஷத்துலேயே தண்ணி ஏறிடுது. தண்ணி ஏறும்போது நாங்கள் மார்க்கெட்டுக்கெல்லாம் அதை தாண்டி தான் போனோம். இப்போ கரண்ட்டு சரி பண்ணலன்னா எரிஞ்சிச்சுன்னா அந்த கண்ணகி நகரில் பாருங்கள், ஒருத்தவங்க எரிஞ்சு போய் செத்து போனாங்க. இப்போ எங்களுக்கு பசங்க இருக்குது, ஒருத்தர் ரெண்டு பேராக எரிஞ்சு போய் சாகிறதுக்கு எவ்வளோ சொன்னாலும் கண்டுக்க மாட்றாங்க. நேற்று ஒரு நீங்கள் வந்து பண்ணனால தான் அந்த கரண்ட்டை நோண்டினாங்க. ஒரு ஐம்பது வீடு கிட்ட கரண்ட் இல்லை. எது நோண்டுனா ரப்பீஸ் போட்டு எங்களால் நோண்ட முடியாது, உங்கள் வீடெல்லாம் எடுத்தால் தான் நோண்ட முடியும். நாங்கள் இருக்கிறது இங்கே, நான் வந்து முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது இங்கே வந்து. ஒரு இதுவே இல்லை, மாற்றமே இல்லை. வராங்க, வணக்கம் சொல்கிறாங்க, ஓட்டு போடுன்னு சொல்கிறாங்க, போடுறோம், எல்லாம் எங்களுக்கு பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் பண்ணல. கேட்டுட்டு போகிறாங்களே அவ்வளோதான். அப்புறம் நாங்கள் நல்லா இருக்கிறோமா செத்து போகிறோமான்னு வந்து கேட்க மாட்டாங்க. தண்ணி வரும்போது கூட வர மாட்டாங்க. கேட்டால் ஸ்கூல் திறந்து விட்ட போங்க, அவ்வளோதான், இந்த ஒரு வார்த்தை தான். என்னடா அந்த எரிஞ்சு போன கரண்ட்டில் போய் நம்ம கால் வைப்பாங்களா மக்கள்? அதெல்லாம் எதுவுமே இல்லை. நாங்களே ஒரு பாடி கார்டு எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சுருவோம். ஏன் சொல்லி எங்கள் இந்த குழந்தைங்க போங்க வராங்க. அங்கே காவா பார்த்தீங்களா? அந்த காவா அந்த காவா நோண்டி நாலு மாதம் ஆகுது. மேலே மூடி போடுங்கன்னா கேட்டால் எங்களுக்கு வந்து காசு வரல, எங்களுக்கு செக்கு வரல, செக்கு வரல, நாங்கள் என்ன பண்ண முடியும்? சரிப்பா மழையில் நாங்கள் இப்படி தான் போகிறோம், அந்த ரோ அந்த ரோடு வழி தான் போகணும், அங்கே எரிஞ்சிட்டு இருக்குது. இந்த பக்கம் போனால் காவா நோண்டி இருக்கு. நாங்கள் எல்லாம் காவா உள்ள விழணுமா சொல்லுங்க? நாங்களாம் காவாக்குள்ளே விழுந்து எல்லாம் போனோம். இந்த இரநூத்தி முந்நூறு வீடும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் வீடு கேட்டால் அங்கே மண் சரியில்லை சொல்கிறீங்க.
ஆ இப்போ இவ்வளோ பெரிய பில்டிங் எடுத்துருக்கிறீங்க. நாங்கள் வீட்டுக்கு கேட்டோம் மண்ணுக்குது, எங்களை எங்கன்னா தூக்கின்னு போய் போடலான்னு ஒரு திட்டம் போட்டு அங்கே பள்ளம் நோண்டி வச்சுட்டாங்க. இங்கே எரியுது, இங்கே எரிஞ்சிருக்கு கம்முனு அங்கே எரிய வச்சுட்டாங்க. காவா தண்ணியும் நாற்று அடிக்குது. இந்த மூணு வசதியும் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒன்று என்னன்னா அந்த கழிவு நீர் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது எப்போ அடிக்க போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இவ்வளோ பண்ணி வச்சு எங்களை திருத்தலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ பண்ணாலும் நாங்கள் போக மாட்டோம். இப்போ நீங்கள் சொல்லி தான் அந்த எரிச்சது கூட சரி பண்ணாங்க. அதுனா ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்கும். லாரி போகும்ல, ஒயரு அமுங்க அமுங்க என்னாவது மேலே வந்துடுது. அப்போ திருப்பி எரிய ஆரம்பிக்கும்.
ஓகேம்மா, இப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்கு இந்த ஏரியாவில். நீங்க இதுக்கு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா? அந்த கழிவுநீர் பிரச்சனை ஒரு பக்கம், அந்த சாக்கடை இருக்கு, என்ன சொல்லியிருக்காங்க அவங்க உங்களுக்கு இப்போ?
அதுதான் சொ சொல்லும் போது ஆ சரி இதோ வரோன்றாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வர மாட்டேன்றாங்களே. அந்த போய் கம்ப்ளைண்ட் பண்ணும் போது தான் வராங்க, அதுக்கப்புறம் வர்றதே கிடையாது. எங்ககிட்ட ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு தானே நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். ஆ அதுதான் நாங்கள் கேட்குறது, வேற எதுவும் நாங்கள் கேட்கவே இல்லை. இதுதான் நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு நல்ல நிம்மதியான மழை நாள் வந்தால் நிம்மதியாக தூங்குறதுக்கு இடம் வேணும். அந்த தண்ணியை நாங்கள் தள்ளி தள்ளி விடுறதுக்குள்ள போயிட்டு விரிஞ்சிருது. அப்புறம் நாங்கள் எப்படி ஒரு வேலை வெட்டிக்கு நாங்கள் போவோம்?
சார் ஸ்கூலில் விட்டுருவாங்க சார் எங்களை இட்டுன்னு போயிட்டு.
ஒன்றுமே கிடையாது.
அதோட சாப்பாடு போடுவாங்க, அவ்வளோதான். ஒரு நாலு நாள் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பு, முடிஞ்சு போச்சு. இதுதான் கதையே. ஆ அங்கே அங்கேயே கொல்லை பீ பாத்ரூம் போய் நான் அந்த ஒன்றுமே தண்ணி கேன் எதுவும் போட தண்ணி கேன் குடிப்போம், அவ்வளோதான்.
குறிப்பாக இந்த பொதுமக்களின் கருத்தாக என்னவென்று பார்த்தால், இங்க இருக்கக்கூடிய பகுதி முழுவதுமே குடிநீர் பிரச்சனை, மின்சார பிரச்சனை, கழிவுநீர் பிரச்சனை என வாழ்வாதாரம் முழுவதுமே முற்றிலும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த பகுதி முழுவதுமே பார்த்தோம் என்றால் குடிநீர் முறையாக வழங்கவில்லை எனவும் தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். குறிப்பாக கடந்த ஒரு ஆறு மாதங்களாகவே இது போன்ற பிரச்சனை இருப்பதாக பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருமே இதுவரைக்குமே ஒரு எந்த ஒரு அதிகாரிகளுமே இந்த பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொள்ளவில்லை எனவும் எங்களுடைய குற்றச்சாட்டுகளை கூட ஒரு கோரிக்கையாக கூட ஏற்றவில்லை எனவும் தொடர்ந்து பொதுமக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய பகுதி முழுவதுமே வீடுகள் முழுவதுமே சேதமடைந்துள்ளதாலும் இவர்களுக்கு குடியிருப்பு வளாகங்கள் முறையாக வழங்க வேண்டும் என கோரிக்கையும் வைத்துள்ளனர். இது தொடர்பாக கவுன்சிலர் மற்றும் ஐஐ ஜேஇ எந்த ஒரு அதிகாரிகளும் தெரிவித்துமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தொடர்ந்து பொதுமக்கள் ஒரு கோரிக்கையும் வைத்துள்ளனர்.
பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். அரசு உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற எதிர்பார்ப்போடு கள நிலவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.